அதிரடியாய் வீட்டிற்குள் நுழையும் ராதிகா. பாக்யா எடுக்கப் போகும் முடிவு என்ன? பாக்யாவிற்காக கோபியை எதிர்த்து நிற்கும் ராதிகா. இனி நிகழப்போவது என்ன? பரபரப்பான திருப்பங்களுடன் அதிரடியான கதைக்களத்தை காணத் தவறாதீர்கள்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பர்வான வணக்கம். எஸ், இந்த வீடியோவில் உங்களோட சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்றதுக்கு முன்னுக்க நம்மளோட வீடியோவை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியலக்ஷ்மி சீரியல். பாக்கியலக்ஷ்மி சீரியலில் நிறைய திருப்பங்கள், நிறைய ஏமாற்றங்கள், நிறைய கோபம், சண்டை, விரக்தி, அப்படி இப்படி இப்படி அப்படின்னு நிறைய எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்பவே ஒரு என்ன சொல்கிற, ரொம்பவே அப்செட்ஸான அப் அண்ட் டவுன்ஸை பார்த்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெனியோட இதுவரைக்கும் ஜெனியை பார்க்காத ஒரு ஃபேஸ் ஒன்றும் ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கட்டும், நம்மளோட செலியன்ட்டாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்கிட்டையுமே ஜெனியோட இன்னொரு முகம் ஒன்றும் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஜெனியோட இந்த முகம் இருக்கும் இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளோட ஆல்ரெடி வந்த ஒரு மின்னல் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட மாலினி. சாரி, மின்னல்னு சொல்லலாம், ஒரு பெரிய ஒரு பூகம்பம் அப்படின்னலாம். ஸோ அந்த பூகம்பம் திருப்பியும் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. ஆன் the வேல பேக் டு மாலினியோட கேரக்டர் வரப்போகுது. ஸோ மறுபடியும் மாலினியோட ஒரு கேரக்டர் வந்து இந்த சீரியலுக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு குழப்பத்தை கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது இருக்கு. அண்ட் எல்லாருமே வெயிட் பண்ணுற மாதிரி, எல்லாருமே இது செய்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட பாக்கியலக்ஷ்மி சீரியலில் நடக்கிறதுக்கு இருக்கு. அண்ட் நம்ம வெயிட் பண்ணி தானே பார்க்கணும் என்ன இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. So stay tuned, like, share and subscribe பண்ணி Dreamwoods இணைந்திருங்க. அட்டகாசமான அப்டேட்ஸுகளை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. பாய்.